மழை பெய்கிற மாதிரி ஃபுல் எல்லாம் பேசி நல்லா பேசி விட்டார். என்ன பேசுறதுன்னு தெரியல. இங்கே வந்திருக்கும் எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும், நம்ம எல்லா பிஆர்ஓகளுக்கும், மேடையில் இருக்கும் ராமையா சார் அவர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய தடவை நான் இங்கே உங்களெல்லாம் ஒரு ஆர்டிஸ்டாக பலமுறை இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் நான் சந்திச்சிருக்கேன். இன்றைக்கி ரொம்ப புதுசாக இருக்குது. ஒரு பொண்ணை கட்டி கொடுத்ததுக்கப்புறம் அப்பனா அண்ட் மாமனா உங்கள் முன்னாடி நிற்கிறேன். ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எனக்கு. நம்ம முரளி சொன்ன மாதிரி நன்றி படம் ராமநாதன் சார் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணார். அது இப்போ கிட்டத்தட்ட இல்லை, 40 இயர்ஸ் தான், 1984, 40 வருஷம் ஆச்சு. ஸோ என்னுடைய சினிமா கரியரில் நிறைய பெரிய கிராஃப் மேலே போய் கீழே வந்து ரொம்ப பாதாளத்துக்கு போய் திருப்பி ஒரு லெவலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டடியாக போயிட்டுருக்கு, வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த வெற்றிக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள், என்னுடைய குடும்பம் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டோ அதே அளவுக்கு நம்ம பத்திரிகை நண்பர்கள், இந்த மீடியா. இது வந்து நான் ரொம்ப ஆத்மார்த்தமாக சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன். நான் எப்பவும் சொல்கிறது உண்டு, ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கும் இல்லைன்னா ஒரு டெக்னீஷியன்ஸுக்கும் அப்புறம் மக்களுக்கு நடுவே சென்டரில் ஒரு கெட்டாலிட்டிக் ஏஜென்ட்டுன்னு நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் மீடியா அப்படிங்கிறத நான் எப்போ நம்புகிறேன். ஸோ சங்கீத் முடிஞ்சது, அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சது, ரிசப்ஷன் முடிஞ்சது. நம்ம ரெண்டு குடும்பங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். இந்த சந்தோஷத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்மளாம் மீட் பண்ணுறோம். அப்புறம் தம்பி ராமையா அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பல படங்களில் நடிச்சிருக்கோம். ஆனால் என்றைக்கும் வந்து அவர் வந்து எனக்கு சம்பந்தி ஆவாருன்னு நான் ஐ மீன் அவருக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. But it was a very very pleasant surprise for me.
It's a fantastic family. ரொம்ப ஒரு பண்பாடு உள்ள ஒரு ஃபேமிலி. என்ன பேசினாலும் அதில் வந்து ரொம்ப அதில் ஒரு இது வெயிட் இருக்கும். அந்த மாதிரி அவங்களுடைய மனைவியார் கூட சாந்தி அம்மா, அவ்வளோ ஸ்வீட் ஃபேமிலி. ஸோ இப்படிப்பட்ட ஃபேமிலிக்கு என்னுடைய பொண்ணு ஒரு மருமகளாக போகிறதுங்கிறது எனக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது. So thank you sir. And then நம்ம மாப்பிள்ளை, இவருடைய சந்திப்பு எனக்கு எப்படின்னா, நான் ஒரு சர்வைவர் அப்படிங்கிற ஒரு ஷோ ஹோஸ்ட் பண்ணேன் சவுத் ஆஃப்ரிக்காவில். அங்கே நிறைய கண்டஸ்டன்ட்ஸ், அதில் அவர் ஒரு கண்டஸ்டண்ட்டு. என்னமோ தெரியாது, இது ஒரு ஐரானிக். ஸோ அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ட் சில பேர் பிடிச்சிருக்கு, எல்லாம் பிடிச்சிருக்கும். அதில் ரொம்ப பிடிச்சது எனக்கு வந்து உமாபதி தான். அப்போல்லாம் தெரியாது இவர் லவ் பண்ணுவாங்க, இது இந்த மேட்டரெல்லாம் தெரியாது. அது அவருடைய எதுக்கு பிடிச்சதுன்னா, because of his simplicity and ஒரு இன்னோசென்ஸு, ஆனஸ்டி, அப்புறம் அந்த energy and his sense of humour. அந்த ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மறுபடியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த ஷோ பார்க்கலாம், ரொம்ப பேசிட்டு இருப்பார். அண்ட் மோர் தென் that, இப்போ ரீசெண்டாக எனக்கு தெரிஞ்சது அவருடைய என்ன சொல்லுவாங்க, is very very talented, very talented boy. ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஆகக்கூடிய எல்லா தகுதிகளையும் இருக்கக்கூடிய ஒரு actor. And is basically is directing a film now. But மிக ரொம்ப கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க, ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோவை பார்க்க போகிறீங்க நீங்கள். அதுக்குண்டான எல்லா தகுதிகளும் இருக்குது. You can do acrobatics, dance, extraordinary dancer. இதெல்லாம் இது என்னுடைய மருமகன் அப்படிங்கிற இதெல்லாம் நான் சொல்லலை, அது நான் தான் எப்போவே பார்க்குறேன். So I welcome him as my son in law to my family. And again, I should talk about my daughter. நான் எப்பவும் I'm very very proud of my daughter. என்னுடைய முதல் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் எங்களுக்கு எவ்வளோ இருந்தோ அதை விட ரொம்ப ஒரு சந்தோஷங்கள், லாஃப்டர், இது வரைக்கும் எல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி தான் கொடுத்துருக்கு என்னுடைய டாட்டர். அண்ட் ஒரு நாள் வந்து சொன்னா, என்னுடைய செகண்ட் டாட்டர் வந்து சொன்னா, ஐஷு என்னமோ பேசணும்ப்பா.
என்ன பேசணும்? இல்லை தெரியாது, உங்ககிட்ட தனியாக தான் பேசணுமா? நம்ம தான் கதையெல்லாம் எழுதுகிறோம், ஸ்க்ரீன் பிளேயெல்லாம் தெரியுது இல்லையா? ஓகே, என்னமோ ஏதோ லவ் கிவ் இந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அது உண்மையாக இருந்தது. ஆமாப்பா இந்த மாதிரி, ஆஹா சரி, யார் அப்படிங்கிறது தான் ரொம்ப எனக்கு தெரியல. எனக்கு இது மட்டும் கெஸ் பண்ணல. அப்புறம் உமாபதின், உமாபதியா எப்படி நான் அங்கே பார்த்தது, because எனக்கு தெரியவே இல்லை. அண்ட் then தெரிஞ்சது உமாபதின்னு. ஓகே, சரி, சின்ன வயசுலேருந்து நம்ம ஒரு பையனுடைய தகப்பனா அவருக்கும் சரி, யாருக்காக இருந்தாலும் சரி, யார் என்னுடைய பொண்ணுக்கு மருமனாகுவான், எங்கே இருக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசனை எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி அவருக்கும் இருக்கும். ஸோ உமாபதி அப்படிங்கிறது நான் கனவுல கூட நான் யோசிச்சது கிடையாது. But I like him basically அப்போலேருந்து. அப்படி சொன்னாங்க இம்மீடியட்டாக ஓகே. Then I thought, N wife அதுக்கப்புறம் என்னங்க என்ன நினைக்கிறீங்க நீங்கள் அப்படின்னாங்க. இல்லை, நினைக்கிறது என்ன இருக்குது, இது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை, அவங்க ஆல்ரெடி டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ நிச்சயமாக இது கரெக்டான ரூட்டில் போயிட்டுருக்கோம் அப்படின்னு நினச்சி தான் அவங்க அப்படி டிசைட் பண்ணியிருக்காங்க. சின்ன ஒரு விடலை பருவத்தில் இருக்கிற ஒரு ஜஸ்ட் 16 years 14 years ஏஜாக இருந்தால் நம்ம யோசிக்கலாம் அவங்களுடைய முடிவுகள் கரெக்டாக இருக்குமோ இல்லையோ அப்படிங்கிறது. பட் இந்த இதில் கரெக்டாக தான் இருக்கும். அண்ட் அகெயின் தெரிஞ்சோ தெரியாமலையும் எனக்கு அந்த பையனை நான் பார்த்து பழகிற ஒரு வாய்ப்பு இதுக்கு முன்னாடி எனக்கு கிடைச்சிது. ஆல்மோஸ்ட் ஒரு 2 months every செகண்டை நான் பார்த்துட்டே இருந்தேன், every second day. So I am very happy. அப்புறம் ராமேஷ் சார் பற்றி கூட தெரியும், is a wonderful human being அப்படின்னு. அண்ட் then நம்ம ஆஞ்சநேயர் கோயிலில் மீட் பண்ணோம். மீட் பண்ணி நம்ம டிஸ்கஸ் பண்ணது இவ்வளோதான், எப்போ கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கிறதா. ஸோ இந்த அளவுக்கு everything went on very very smoothly. அதுலேயும் நிறைய ஒரு சின்ன சின்ன மிராக்கல்ஸ் மாதிரி எல்லாம் நடந்தது. And then we decided, and today you can see them. எனக்கு இது ஒரு இவர் சொல்லிட்டு இருந்தார், ஐஷு பார்க்கும்போது இவ்வளோ தான் இருந்ததுன்னு. எனக்கு இப்போ கூட அப்படி தான் இருக்குது.
இப்போது கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே என் மடியில் அப்படி உக்காந்துட்டு ஒரு கம்ப்யூட்டரில் பார்த்து கேட்ட ஞாபகம் அப்படியே இருக்குது. அப்பா அப்பா இது என்ன இது இது அப்படின்னு தென் நான் சொல்லுவேன், இது வந்து ஏ வரும், ஏபிசி இப்படி டச் பண்ண பணங்க வருதுன்னு. ஸோ இது சொல்லி இப்போ தான் நடந்த மாதிரி இருக்குது. Today she sitting with the man she loves as a wife of him. So அவ்வளோதான். We are happy. And again இதுக்கு முன்னாடி கூட நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் ஒரு 2 பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, என்னென்னா இது உங்கள் டாக்டரு கல்யாணத்துக்கு அப்புறம் கூட நடிப்பாங்களா அப்படின்னு நல்லா கேட்டாங்க. சரி எப்படியோ அங்கேயே வர்ற, அங்கே சொல்லிடுற அப்படின்னு. சரி, ஒவ்வொருத்தருது அவருடைய இண்டிவிஜுவல் லைஃப், யாராக இருந்தாலும் சரி. ஸோ அவங்கவுங்க அவங்க லைஃப்பை டிசைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த லைஃப்ங்கிறதுல வந்து தொழில் அப்படிங்கிறது ரொம்ப சின்ன ஒரு விஷயம்தான். லைஃப் பெரிய இது. ஸோ லைஃபை டிசைட் பண்ணும்போது தொழில் அப்படிங்கிறது கூட அவங்க டிசைட் பண்ணணும். அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அப்படி ஆரம்பத்திலேருந்து அப்படி தான். ஸோ என் பொண்ணு மட்டும் இல்லை, எந்த பொண்ணாக இருந்தாலும் சரி, எந்த பொண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க டிசைட் பண்ணுற உரிமை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்குது. It is their rights. அது நம்ம எப்பவும் நம்ம விட்டுருவேன். அதுதான் நாங்கள் எல்லோரும் அதுதான் நம்புகிறோம். அண்ட் இத்தனை வருஷமாக என்னையும் சரி, ரமேஷ் சாரியும் சரி, நீங்கள் எல்லாம் வந்து உங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாம் கொடுத்து காப்பாற்றிருக்கீங்க. இனிமே வந்து ஆஸ் he told, எங்களுடைய குழந்தையும் கூட the same உங்களுடைய ஆதரவு எப்போ அவங்க மேலே இருக்கணும், உங்கள் ஆசீர்வாதம் எப்போ அவங்க மேலே இருக்கணும். That's it. Thank you so much for coming. வேறு எது இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. We are very very happy. இந்த ஹாப்பினஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணதான் இன்றைக்கி நம்ம மீட் பண்ணிட்டுருக்கோம். Thank you so much.
Thambi Ramaiah sir பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர்களுக்கு வந்து ரொம்ப சூட்டபுளான ஆர்டிஸ்ட்டு. அவங்களுக்கு பட்ஜெட் படமாக இருந்தாலும் சரி, பெரிய படமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி பண்ணுவார். அவர் பையன் உமாபதி வந்து என்னென்னா, தமிழ் சினிமாவில் நீங்கள் ஆக்ஷன் கிங் நம்ம அர்ஜுனை சொல்கிறோம், ஆனால் அவர் வந்து மார்ஷல் ஆர்ட்ஸு கற்றுக்கிட்ட ஒரே நடிகர் உமாபதி தான். அடுத்ததாக உமாபதி அவர்களை பேச அழைக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களை ரொம்ப நாள் கழித்து பார்க்குறதுக்கு. இனி அடிக்கடி பார்ப்போம். எப்படி அப்பாவுக்கும் சாருக்கும் சப்போர்ட் பண்ணி நெக்ஸ்ட் கட்டத்துக்கு கொண்டு போகிறீங்களோ, லைக் கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் பண்ணீங்களோ, அதே மாதிரி எங்களுக்குமே ஒரு அன்போடு சொன்னீங்கன்னா நாங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு நல்லா ரெடியாக இருக்கிறோம். ஸோ ஹார்ட் ஒர்க் போடுறதுக்கு நாங்கள் ரெடி. சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள், கலக்குவோம். Thank you.
அடுத்ததாக அர்ஜுன் சார் வந்து ஜீன் சிட்டி ரோட்டில் அந்த வீட்டில் இருந்தார். நான் இப்போ படங்கள் நியூஸ் கொடுக்க போகும்போது போவேன். ஒரு நாள் காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு இருந்தார் டைனிங் டேபிளில். ஏன் உயரத்துக்கு ஒரு நாய், அவர் நிறைய நாய் வளர்த்துட்டு இருப்பார். அது என்ன ட்ரைனிங் பண்ணாரோ தெரியல. போன உடனே ஏதோ ஒரு வார்த்தை சொன்னார், கரெக்டாக இங்கே வந்துச்சு. ஸ்டாப் பண்ணிட்டார். இப்படி நிற்கிது என்கிட்ட அந்த நாய், கழுத்தை பிடிக்க போகுது. எனக்கா வேறு அவர் ரொம்ப கூலாக டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டு சரி அப்படியே நில்லு அப்படின்ட்டாரு. ரொம்ப நேரமாக அப்படியாச்சு, வேர்த்து ஊற்றி அப்புறம் கோன்னு அது இறங்கி போச்சு. அதுக்கப்புறத்துலேருந்து
நான் டார்ச்சர் பண்ணிருக்கேன்.
ஸோ அந்த அளவுக்கு ஜாலியாக இருப்பார் எல்லாரு கூடயும். அதை சொல்ல வந்தேன் நான். அடுத்ததாக அவங்க டாக்டர் ஐஸ்வர்யா அர்ஜுன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து அப்பா சொன்ன மாதிரி ரொம்ப புதுசாக இருக்குது to see you on this joyous occasion. So நீங்கள் எல்லாரும் என்னை வந்து சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கீங்க. ஸோ டெஃபினெட்லி எல்லாரும் எனக்கு ஃபேமிலி மாதிரி தான். அண்ட் இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் ஒகேஷன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் கூட ஷேர் பண்ணுறது. அண்ட் நீங்கள் வந்து என்னை எல்லா ஒரு ஸ்டேஜில் பார்த்துருக்கீங்க, right from when I was a child, school போகும்போது, காலேஜ் போகும்போது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து it's very different, எனக்கே ரொம்ப புதுசு. ஸோ உங்கள் சப்போர்ட், உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் கண்டிப்பாக எங்கள் ரெண்டு பேர் மேலே தேவை. Just like how you supported அப்பா அண்ட் ராமையா சார். ஸோ மாமனார், ஆமாம். ஸோ யா, உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் எப்போவுமே இருக்கணும். அண்ட் எனக்கு வந்து எங்கள் வீட்டில் அப்பா அம்மா ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்து, ரொம்ப அந்த எவ்ரி ஆஸ்பெக்டில் வந்து எனக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. டு எக்ஸ்ப்ரெஸ் my வியூஸாக இருக்கட்டும், தாட்ஸாக இருக்கட்டும், என்னோட ஒப்பீனியன்ஸ் எல்லாத்துக்கும் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் எனக்கு வந்து அப்படியே இன்னொரு ஃபேமிலி கிடச்சிருக்கு. அண்ட் உமா வந்து he is my best friend. And எல்லா விஷயத்துலேயும் he is extremely supportive. So I'm very very lucky. And இன்னைக்கு வந்து உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் டெஃபினெட்லி தேவை. Thank you so much.
அடுத்ததாக மணமக்கள் சார்பிலையும் அர்ஜுன் சார்பிலையும் தம்பி ராமையா சார்பிலையும் ரெண்டு குடும்ப சார்பிலையும் நேற்று பத்திரிக்காரங்களை வந்து தனித்தனியாக ரிசீவ் பண்ணலைங்கிறதுக்காண்டி இந்த ப்ரெஸ் மீட்டையும் பிஆர்ஓ மீட்டையும் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்காக அவங்க சார்பில் இன்றைக்கி விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள்லாம் இருந்து விருந்தை சாப்பிட்டுட்டு தான் கிளம்பணுங்கிறது அவங்க சார்பில் கேட்டுக்கிறோம்.